கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு அசிரோகாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தோமே ஆனால் இந்த வாரத்தில் ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாய் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து கால பைரவர் போய் விழுந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது கால பைரவ கைய கால பைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்கு அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்யறத விட தேய்விரை அஷ்டமி செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய சொல்லக்கூடியது செய்யக்கூடியது காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு விழுந்து சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழர் சனி நடக்கிறவா அஷ்டமதி சனிவா அர்தாஷ்டமசனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி எண்ணிக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலேருந்து க கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் கார்த்தால துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறாம் தேதி எண்ணிக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்னைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷம்ன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் மலர்பிலையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவார் சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தீ வழிபடுறது பெரிய ஏற்றம் கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷ்டம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருது வெளியூர் வளி மாநிலம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலிருந்து இங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிலிருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இல்லையானால் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கப்புறம் பேசலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாத தங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி பகவான் ராசிக்கு பதினொன்றாம் மாதத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது ரொம்ப ரொம்பவும் விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலுன்னா ரெண்டு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியோர் பதினொன்றாம் விடத்தில் உச்சம் பெற்று போய் நீச்சல் பெற்று போயிருக்க நீச்சல் பங்கமாய் நீச்சல் பங்கம் ஏறி ராஜயோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு திடீர் பணவர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கிற ஆளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரம் பார்த்தாளையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம் அதீதமாக சுபத்துவம் அடைஞ்சும் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த இதன் மூலியமாக பார்த்திடையெல்லாம் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கலைத்துறையில் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு அதாவது ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வியா வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வியாபாரத்தில் வெளிநாட்டு சம்பந்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுப செலவுகள் உறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பணவரோரும் உங்களுக்கு திடீர் ப பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் மூணாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி அதிகாலை அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு ரெண்டு நாள் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஊர் வெளி பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செய்கிறது நல்லது தேவையற்று யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வந்து ஒரு என்ன சொல்கிறது அடுத்த வாழை பற்றி பேசுகிறது இந்த மாதிரியான இது வேண்டாம் அதாவது அடுத்த வாழை பற்றி பேசுகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து மூணாம் தேதி அதிகாலையிலிருந்து அஞ்சாந்தேதி காலை ஒரு மூணே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலைத்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் கூட உங்களுடைய உடல்நிலை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய தொழில் அமையும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் உங்களுக்கு கீழ்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் தேதியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஆறு மணி வரலும் வந்து சந்திர பகவான் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்பொழுது மூன்று கிரகங்கள் இருக்குது சனி செவ்வாய் மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்கள் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ச புனர்பு யோகம் அமையிறது அதை தவிர சந்திரமங்கல யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது புதிய வீடு நிலை வா வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து அஞ் ஏழாம் தேதி காத்தால் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா அஞ்சு கிரகங்கள் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது அதீதமாக வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த இந்த வாரத்தில் நீங்கள் எதை நினைத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு மொச்சை தானியம் கொடுத்துட்டு வாங்கும் அதை தவிர வந்து இப்போ உங்களால் முடிஞ்சது இந்த வாரத்தில் ஏன்னா இந்த வருஷத்தின் ஃபினான்ஷியல் இதனுடைய முதல் வாரம் அப்படின்றதுனால உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு ரூபாய் காணிக்கை வந்து பெருமாள் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோ தாயார் லக்ஷ்மிக்கு வந்து நெய் விளக்கு போட்டு வர்றதும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் சனி பிரதோஷம் பண்ணுங்க இந்த வாரம் போய் சனி பிரதோஷம் போய் பார்த்துட்டு வாங்கோம் அது தவிர வெள்ளிக்கிழமை இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு தாயார் சன்னதியில் போய் சேவிச்சிட்டு வாங்கோ உங்களால் முடிஞ்சதை தானம் கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மொச்சை பயிர் தானம் கொடுக்கறது இந்த வாரம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்